ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல ரிஷப ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்களை விரிவா பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சூரிய பகவான், குரு பகவான் மற்றும் புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இதனால் மன மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். மாத ஆரம்பத்தில் தனஸ்தானாதிபதியான புத பகவான் ராசிநாதனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். 12ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடும். இரத்த சம்பந்தமான உபாதைகள் வந்து நீங்கும். எந்த வேலையையும் தள்ளி போடாமல் உடனுக்குடன் முடிப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்றத்தை ஏற்படுத்தும். 4ஆம் அதிபதியான சூரிய பகவான் குரு பகவானுடன் இணைந்து உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல் நலம் சீராகும். பிள்ளைகளால் பெருமை சேரும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் யோசனை பிறக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் 10ஆம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் தொழில் செய்யும் இடத்தில் உங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் சற்று தடை தாமதங்கள் ஏற்படும். வேலை பளு அதிகரிக்கும். எனினும் உங்கள் உயர் அதிகாரி உங்களை பாராட்டுவார். 11ஆம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதாலும் மீனராசியின் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசியில் இருப்பதாலும் உங்களுக்கு பல வகையில் லாபங்கள் வந்து சேரும். பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். அதனால் உங்களின் வாழ்க்கை தரம் உயரும். ஜூன் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் உங்கள் 2ஆம் வீடான மிதுன ராசிக்கு சென்று அங்கு சூரிய பகவான் மற்றும் புத பகவானுடன் இணைகிறார். எனவே குடும்பத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 5, 7, 9ஆம் பாவங்களில் விழுவதால் குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சி செய்தி வந்து சேரும். ஏழாம் பாவத்தில் குரு பகவானின் பார்வை விழுவதால் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலம் சீராகும். கூட்டுத் தொழிலில் உள்ள கூட்டாளிகளின் இணக்கம் அதிகரிக்கும். வெளிவட்டாரங்களில் உங்களின் பேர் புகழ் அதிகரிக்கும். ஒன்பதாம் பாவத்தில் குரு பகவானின் சுப பார்வை விழுவதாலும் ஒன்பதாம் அதிபதி 10ஆம் வீட்டில் இருப்பதாலும் உங்களுக்கு பதவிகள் தேடி வந்து சேரும். உங்கள் பூர்வீக சொத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். எனினும் தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. ஜூன் மாதம் 21ஆம் தேதி மாலை 6:30 மணியிலிருந்து 22 மற்றும் 23ஆம் தேதி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே இந்த தினங்களில் நீங்கள் பேச்சை குறைத்துக் கொள்வதும் மற்றும் புதிய முயற்சிகளை தவிர்த்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இந்த மாதம் முழுவதும் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணரை வழிபட்டு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வர உங்களுக்கு ஏற்றங்கள் அதிகரிக்கும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் விளக்கேற்றி லக்ஷ்மி தேவியை வணங்கி வர உங்களுக்கு வரவேண்டிய செல்வம் வந்து சேரும். மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் 2024 உங்களுக்கு ஏற்றத்தை தரவல்ல மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.